Hello viewers, இன்னைக்கு எங்க அம்மா சௌ சௌல, சௌ சௌங்கிறது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காய் இல்லையா மாமி?
ஆமா, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஸோ நாங்க இன்னைக்கு சௌ சௌல தோரன் பண்ண போறோம், சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. இதே மாதிரி சௌ சௌ சப்ஜி பண்ணியிருந்தோம். எக்ஸ்ட்ரீம் அமௌண்ட் ஆஃப் வியூவர்ஸ் எங்களுக்கு அதுல வியூஸ் கிடைச்சது. நீங்க இந்த சௌ சௌ தோரனை கண்டிப்பா உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க. எங்க அம்மா எப்படி பண்ணுவாங்கங்கிறது காமிப்பாங்க.
சௌ சௌ பண்ண போகிறோம் இல்லையா, இதுக்கு நான் கடலைப்பருப்பை ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வேகிறது கஷ்டம். ஏன்னா நம்ம குக்கரில் போட போகிறோம், இல்ப சட்டியில் போட போகிறோம். ஸோ இந்த முதல்ல கடலைப்பருப்பை போட்டுடலாம்.
தண்ணியோட போட்டுடலாமா?
நல்ல தண்ணி வாஷ் பண்ணி நல்ல தண்ணி விட்டு வச்சுருக்கேன், அதனால போடலாம். பைப் தண்ணியான போட வேண்டாம். இப்போ நம்ம இது மேலே சௌ சௌ போடுறோம். இதையும் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் போட வேண்டியது ஆஸ் யூஷுவல் ரெண்டு. ஒன்று வந்து மஞ்சள் பொடி, இன்னொன்று உப்பு. இப்போ இதை நம்ம வேக போட போகிறோம். ஒரு கிளாஸ் இல்லாட்டா 1.5 கிளாஸ் தண்ணி. சவு சவுங்கிறது கொஞ்சம் முங்கணும். அது சவு சவு எவ்வளோ நறுக்கமும் முக்கியம் இல்லை, தண்ணி அளவு முக்கியம் இல்லை. இந்த சவு சவு தண்ணி தெரியாத மேலே இந்த மாதிரி சவு சவை நம்ம இதை நம்ம கொஞ்சம் மூடி வச்சுட்டு வேக போடுறோம். வெந்ததுக்கு அப்புறம் தான் துவரம் பண்ண முடியும். இப்போ நம்ம சவு சவு வெந்தாச்சு. இந்த சவு சவுங்கிற வேர்டை வந்து தமிழ்நாட்டுக்காரா பெங்களூர் கத்திரிக்காய் சொல்லுவாள். கொஞ்சம் கேரளாலாம் இதுக்கு பேர் சவு சவை தவிர பெங்களூர் கத்திரிக்காய் சொல்லுவாள். இப்போ வெந்தாச்சு பாரு, சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ நம்ம இதில் தேங்காயை போடுறோம். அடுப்பு சிம்மில் போட்டுங்கோ, தண்ணி வற்றின உடனே.
இதுல உள்ளதே கஷ்டமான விஷயம் சவு சவு நறுக்கிறது மட்டும்தான் இல்லையா?
ரொம்ப தொலி செய்வது நறுக்காத தொலி இடுக்கிறெல்லாம் தொலி இருக்கும்.
தொளிச்சி.
தொலி செய்வது உள்ளது கஷ்டம். இப்போ இது ரெடி ஆயாச்சு. இப்போ நமக்கு இதை தாளிச்சு கொட்டணும்.
நம்ம சவு சவுல சப்ஜி போட்டிருக்கோம், கரெக்டா?
சப்ஜி போட்டிருக்கோம். சவுச்சோவில் கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சது நம்ம கடுகு போடுறோம்.
கடுகு வெடித்தோடனே இதில் காரம் கிடையாது, அதாவது 2 மிளகா வர மிளகாப்பழம் தாளிச்சு போட்டுருவோம். இதுக்கு அடுத்தது ஆஸ் யூஷுவல் எங்கள் தோட்டத்து கருவேப்பிலை. இதை நம்ம இப்போ எல்லாம் ரெடி ஆயாச்சு. இதை நம்ம நல்லா கிண்டிடலாம். இப்போ இதுக்குள்ளே மிளகாப்பழம் இறங்கும். ரொம்ப டேஸ்டாகவும் ஒரு சின்ன ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் அதுக்கு. இப்போ நம்ம இதை ஒரு கண்டெய்னருக்கு மாற்றணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட போக முடியும். சாதம் இன்றைக்கி எங்கள் அத்தை தாளகம், not sambar. இப்போ அடுப்பையும் அணைச்சிடுறேன். இப்போ நமக்கு சவு சவு சவரன் ரெடி. இது ஒன்றே ஒன்று என்னென்னா, இல்பச்சட்டில் வேக போட்டால் கடலைப்பருப்பை ஊற போடணும். குக்கரில் வேக போடுற அப்படின்னு சொன்னால் நம்ம அப்படியே போட்டுடலாம்.
பர்ஃபெக்ட். ஸோ சௌ சௌக்கு இன்னொரு பேர் என்னது?
பெங்களூர் கத்திரிக்காய்.
பெங்களூர் கத்திரிக்காய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர்.
எங்க வீடியோவை பார்த்து நீங்க
சௌ சௌ தோரன் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் the video. Bye bye.